வணக்கம். எது முதிர்ச்சி? இயற்கையிலோ மனிதர்களிலோ வசதியிலோ ஆடம்பரத்திலோ ஒரு அழகு வந்துவிடாது. நம்முடைய பண்பில்தான் அழகு இருக்கின்றது. எனவே நாம் முதிர்ச்சி நிறைந்த ஒரு மனநிலையோடு இருக்கும்போது மட்டும்தான் உண்மையான அழகு எது என்பது தெரியும். ஆடம்பரம் அல்ல அழகு, நம்முடைய மனம் வளர்ச்சி அடைந்திருப்பதே அழகு. எனவே நம்முடைய மனதை நாம் வளர்ச்சியடைய செய்து கொள்ள வேண்டுமே தவிர ஆடம்பரமாக வாழ்ந்தாலோ அல்லது நிறைய பணத்தை சம்பாதித்து விட்டாலோ நம்முடைய வாழ்வில் வெற்றி வந்துவிடும் என்று நாம் கருத வேண்டாம். எனவே நல்ல பண்புதான் அழகு, ஆடம்பரம் அழகல்ல. நன்றி.